புதுக்கோட்டை திலகத்திடல் அருகே உள்ள பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட பொதுச் செயலாளர் ஏவிசி கணேசன் மற்றும் தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையக்குழு முன்னாள் உறுப்பினர் டாக்டர் RG Anand ஆகியோர் இல்லத்தில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை முன்னிட்டு பூஜை அறையில் பெருமாள் சுவாமி மற்றும் அனைத்து பரிகார தெய்வங்களுக்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பழங்கள், பொரிக்கடலை உள்ளிட்டவைகளை வைத்து சிறப்பு பூஜை மற்றும் தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதன் பிறகு 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சுற்று வட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் அவர்களது இல்லத்தில் வருகை தந்து தரிசனம் பெற்று அன்னதானத்தில் உணவு அருந்தி சென்றனர். வருடந்தோறும் புரட்டாசி மாதம் நான்காம் சனிக்கிழமைகளில் மட்டும் பல ஆயிரம் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அனைவருக்கும் பூஜை செய்த துளசி உள்ளிட்ட பிரசாதங்களை வழங்கி சிறப்பித்தனர்.
நீங்க திரும்பிக்கங்க பிரதர். அப்படி.
இங்க வந்து நின்னு எடுக்கிறதுக்கு போங்க, போங்க.
இதெல்லாம் கவர் பண்ணி கிராமர் போயிடும், செல்லுக்கு கிளாமர் போயிடும்.